இங்க இருக்குதாங்கன்னா வாழ ஆடுது.
இந்த மாதிரி சாராய போட்டு
என் இடபாகத்தில் அமர்ந்து விடுவாய் பார்வதால்.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.
ஆ
ஆ
தலைவரே.
அனுசாரி
பாதாள முனியப்பனுடைய அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று இரவு நாடகம்,
ஆமா. ஆ ஆ
அதாவது அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றியபடியினால், அதாவது
ஆ ஆமா. ஆ
லேன் குமாரசாமி, லேன் மருதி அவர்களின், அதாவது குடும்பத்தார் அனைவரும் அனுமதி அப்படி கொஞ்சம் வரிசையா
ஆ ஆ ஆ இந்த குடும்பத்தாரெல்லாம் அப்படியே வாங்க.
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 அண்ணாமலா.
தள்ளி வாங்க. குடும்பத்தார். ஆ ஆ ஆ
மனைவி வைபவ் செல்லம்மாள் அவர்களின் குடும்பத்தார்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து பாதாள முனியப்பனுடைய வேண்டுதலை நிறைவேற்றியபடினால் அவருடைய குடும்பம் அள்ளி போல் கிழிந்து அருகு போல் வேரூன்றி முல்லை போல் பூத்து மூங்கில் போல் உயர்ந்து மூன்றாயிரம் கிளைகளித்து மழை போல்
ஆ ஆமா. ஆ ஆ பாஸ்கரா. ஆமா.
அண்ணா அப்படியே கொஞ்சம் நவருங்க.
தெளித்து செல்லும் இடமெல்லாம் செல்வம் பெருகி பட்டி பெருகி பால் குடம் பொங்கி குட்டி பெருகி குண்டமால் பொங்கி அவர் வெற்றத்துடன் வழியாக நீர்களாக முனியப்பனுடைய கோபுரம் எப்படி வளர்ந்து வருகிறதோ அதுபோல் வளரும்படியாக அந்த ஆண்டவனை சமர்ப்பணம் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நன்றி கலந்த வணக்கம். ஆனாலும் இப்போது சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக
வேல் வேல் நல்லா
ஆ
விளங்கக்கூடிய
வேலு வேல் நல்லா.
சக்தி கங்கா பெரி சக்தி சப ஆனால் சக்தி பெரிதா கங்கை பெரிதான் பண்டகாசுரன் மதம் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
சக்தி பெரிதா கங்கை பெரிதா? ஆமா.
அந்தகாசூரன் பராசக்தி என்ற நாடகம் இத்தோடு முடிவிட்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெற்று செல்கிறோம்.
ஆமா. ஆ ஆ
நன்றி கிடந்த வணக்கம். எங்களது நாடகம் பிடித்திருந்தால் ஜோரா ஒரு கைத்தட்டல் மட்டும் போடுங்க.
ஆ இன்னும் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் கருந்துறையில அருகாமரக்கூடிய இளையராமர் இளந்தென்ற நாடக சபா.
ஆ ஆமா.
இன்னும் சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அண்ணன் செல்வண்ணன் யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பாக மலர் மாலை நாங்கள் அணிவிக்கிறோம். கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த எங்களுடைய நாடகத்தை வெடி முப்பதும் சேனல் கை ஆனால் கேமரா மூலியமாக குடித்து உலக ஐம்பத்தாறு தேசமும் ஒளிபரப்பக்கூடிய நாடகத்தை கலை வளர வேண்டும் என்பதற்காக அண்ணன் செல்வண்ணன் யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நாங்கள் ஆனால் மணமாலை பொன்மாலையாக அணிவிக்கிறோம்.
ஆமா, சார்பாக இந்த மலர்மாலையை பொன்மாலையாக அணிவிக்கிறோம். ஜோரா ஒரு கைத்தட்டல் போடுங்க. சேனல் லைக் பண்ணுங்க, ஜட்ஜ் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய நாடகம் பிடித்திருந்தா எங்களுடைய நம்பர்கள் அந்த யூடியூப் சேனல் வரும். எங்கள் மீண்டும் அழைப்பு கொடுங்கள். எங்களுடைய நாடகத்தை சிறப்பாக நடித்தரோம். நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நாட்டு.